ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். பதினாறு பேறுகளையும் தன் பன்னிரண்டு கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். Kandha puranam. மூன்று. வீரமாகேந்திர காண்டம். அதில் ஐந்து. வஜ்ரபாகு யாளிமுகன் வதம். சூரபத்மனின் மைந்தனாகிய வஜ்ரபாகுவின் ரதத்தைச் சுற்றிலும் மந்திரி, சேனாபதி ஆகியவர்களின் குமாரர்களும் ஐநூறு வாகினி யானைகள், ரதங்கள், காற்றைப் போன்ற துரிதகதியில் செல்லக்கூடிய ஆயிரம் வாகினி குதிரைகள், இரண்டாயிரம் வாகினி சேனைகள் ஆகியவையும் புடைசூழ்ந்து திரண்டு சென்றன. அப்போது படக வாத்தியத்தின் இன்னிசை முழக்கமானது சமுத்திரங்களின் பேரொலியையும் மிஞ்சிவிடக்கூடிய தன்மையில் ஒலித்தன. குடை, சாமரம் ஆகியவற்றை பிடித்து கொண்டும் கொடிகளை பிடித்து கொண்டும் பலவிதமான சைனியங்களும் அவனோடு புறப்பட்டன. அவன் எந்த நேரம் பார்த்து அப்படி புறப்பட்டானோ அதே நேரத்தில் அவனுடைய பட்டினத்தின் மீது எங்கிருந்தோ வந்த கொள்ளிக்கட்டை ஒன்று எதிர்பாராமல் விழுந்தது. இலைகள் உதிர்ந்து பட்டுப்போன மரங்களின் மீது காகங்கள் அமர்ந்து கத்தின. எங்கு பார்த்தாலும் நரிகளின் ஊளைச் சப்தம் அவலமாக ஒலித்தன. வீட்டுக்கு விலக்கான பெண்கள், விதவைப் பெண்கள், சிவப்பு மாலை, சிவப்பு துணி ஆகியவை அணிந்த பெண்கள், தலையில் எண்ணெய் தேய்த்து கொண்டவர்கள், வெட்டுப்பட்ட மூக்கு, கை கால் ஆகியவற்றை உடையவர்கள் முதலானவர்கள் அவனுக்கு எதிர்ப்பட்டு வந்தார்கள். தன்னை எதிர்நோக்கி வரக்கூடிய அபாயங்களை உணர்த்தும் விதமாக ஏற்பட்ட அபசகுனங்களை பார்த்தும் அதையெல்லாம் அலட்சியம் செய்தவனாக வஜ்ரபாகு விரைவில் வீரபாகுவின் சமீபத்தை அடைந்தான். அதைக் கண்ட வீரபாகுவோ, இப்படைகளையும் நான் ஒரு நொடியில் அழித்துவிட்டு என் தலைவரின் இருப்பிடத்திற்குச் செல்லப் போகிறேன். அப்படி செய்யாவிட்டால் நான் அவருடைய தூதனாக ஆகவே மாட்டேன் என்று உறுதி செய்து கொண்டான். பிறகு அவன் கம்பீரமாக கர்ஜனை செய்தபோது அதை கேட்ட வஜ்ரபாகு திடுக்கிட்டவனாக தன் ரதசாரதியை நோக்கி, அடே, இதென்ன இடி முழக்கம் போன்ற சப்தம் என்று கேட்டு வியப்புக் கடலில் மூழ்கினான். பிறகு அவன் தன் படை வீரர்களோடு வீரபாகுவின் மீது சரமாரியாக பாணங்களைப் பொழிந்து தள்ளினான்.
அதனால் வீரபாகுவின் உடலிலிருந்து பெருமளவு இரத்தம் பெருக்கெடுத்தோடியது. அதனால் அளவு கடந்த கோபமடைந்த வீரபாகு தன் கையில் ஏராளமான அசுரர்களை அள்ளி எடுத்து அவர்களையெல்லாம் பிரம்மாண்டத்தின் சுவர் முடிவில் வீசி எறிந்தான். மீண்டும் சில அசுரர்களை வாரி எடுத்து அவர்களை பூமியில் சுழற்றி அடித்தான். மற்றுமுள்ள அசுரர்களில் சிலரை கால்களினாலேயே பிடித்து கரகரவென்று சுழற்றி சகல திக்குகளையும் நோக்கி வீசி எறிந்தான். இன்னும் சிலரை அவர்களின் கன்னங்களில் பளீர் என்று அறைந்து கொன்றான். சில அசுரர்களை அவர்களின் தலைமயிரை பிடித்து சுழற்றி சமுத்திர நீரிலும் லோகாலோக பர்வதத்தின் நான்கு திக்குகளிலும் தீவுகள் அனைத்திலும் வீசி எறிந்தான். சிலரை தன் கால்களால் பலமாக உதைத்தும் சிலரை முஷ்டி யுத்தத்தினாலும் மற்றும் ஏராளமான அசுரர்களை அவர்களுடைய கால்களை பிடித்திழுத்து வானவெளியில் வேடிக்கையாக வீசி எறிந்தும் சிலரின் தலைகளை தன் கைகளால் பற்றி ஓங்கி அடித்தும் கொன்றான். சிலருடைய மார்பில் தன்னுடைய ஒளி பொருந்திய கால்களில் ஒன்றை வைத்து மிதித்து மற்றொரு காலினால் அவர்களுடைய தலைகளை நாலா திசைகளிலும் சிதறி எறிந்து கொன்றான். சில அசுரர்களை கையினால் பலவிதமாக அடித்தும் சிலரை பிசைந்து பிண்டமாகச் செய்தும் சிலரை கால்களை தூக்கி பிடித்து உயிரே விட்டெறிந்தும் கொன்றான். இப்படியாக அசுரர்களை கொன்றொழித்த பிறகு சேனாபதிகளின் பிள்ளைகளான மகா அசுரர்களை ஓர் ஆலமரத்தினால் செம்மையாக அடித்து உயிரிழக்கச் செய்தான். வஜ்ரபாகுவோ மிகுந்த பரபரப்பு அடைந்தவனாக தன் கையில் வில்லை எடுத்து வீரபாகுவின் மீது ஆயிரம் பாணங்களை தொடுத்து விட்டான். அப்பாணங்களையெல்லாம் வீரபாகு பொடி பொடியாக செய்ததும் வஜ்ரபாகு மீண்டும் கூர்மையான பதினாயிரம் நாராசங்களை அவன் மீது பிரயோகித்தான். வீரபாகுவோ தன்னுடைய முசலத்தினால் அவை அனைத்தையும் சிதறடித்து தூள் தூளாக்கினான். வஜ்ரபாகுவோ சிறிதும் மனம் தளராதவனாக அநேக ஆயிரக்கணக்கான பாணங்களை தொடுத்து விட்டான். தன் கையினாலேயே அப்பாணங்கள் அனைத்தையும் வீரபாகு சிதறடித்து பயனற்றதாகச் செய்தான். உடனே வஜ்ரபாகு அளவு கடந்த கோபமடைந்தவனாக வீரபாகுவின் தலை, மார்பு, கை, கால், நெற்றி, கழுத்து முதலான மர்மஸ்தானங்கள் அனைத்திலும் ஆயிரக்கணக்கான பாணங்களை பிரயோகித்தான். அப்பாணங்கள் உடலெங்கும் தைத்து கொண்டதால் வீரபாகு ஒரு வினாடி நேரம் செயலற்றவனாக களைத்துப் போனான்.
ஆனால் அடுத்த வினாடியே தன்னை சமாளித்து கொண்டு அசுரனின் அழகான ரதத்தை தன் காலால் பலமாக உதைத்து தூள் தூளாக்கினான். வஜ்ரபாகுவோ வேறொரு பெரிய தேரை எடுத்து வந்து ஆயிரம் பாணங்களை பிரயோகித்து வீரபாகுவின் நெற்றியை பதம் பார்க்க முயன்றான். அப்பாணங்களையெல்லாம் வீரபாகு தன் கையினாலேயே நுனி மழுங்கச் செய்து அசுர குமாரனுடைய தேரையும் அவனையும் சேர்த்து தூக்கி எடுத்து லட்ச யோசனை தூரம் வீசி எறிந்தான். அந்த தேர் பூமியில் விழுந்து பொடி பொடியாக சிதறியது. அதோடு சேர்ந்து விழுந்த வஜ்ரபாகுவோ உயிர் தப்பி எழுந்தவனாய் தன் கையில் வில்லை எடுத்து அதில் நாணேற்ற முயன்றபோது வீரபாகு சட்டென்று அந்த வில்லை இரண்டு துண்டுகளாகச் செய்து விட்டான். வஜ்ரபாகுவோ தன் கையில் கத்தியை எடுத்துக்கொண்டு வீரபாகுவை தாக்க முற்பட்ட போது அந்த கத்தியை பிடித்து கொண்டிருந்த வஜ்ரபாகுவின் கையையே வீரபாகு வெட்டித் தள்ளிவிட்டான். அதை கண்ட வஜ்ரபாகு ஒரு பெரிய கதையை சுழற்றி அவன் மீது வீசி அடித்தான். ஆனால் வீரபாகுவோ தன் கையிலிருந்த கத்தியினால் வஜ்ரபாகுவின் தலைகளை வெட்டித் தள்ளினான். எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர் கேட்போர் நினைப்போர் யாவரும் பசு பத்தினி உறவினர் புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேறும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.